நடைபெறவுள்ள மக்களவை தேர்தலில் பாஜக கூட்டணியில் உள்ள கட்சிகள் எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிட போகுதுன்ற பட்டியல் வந்து வெளியாயிருக்கு. அந்த வகையில் வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து 19 தொகுதிகள் வந்து போட்டியிடுது. அந்த தொகுதிகள் பட்டியலில் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், வடசென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, நாமக்கல், திருப்பூர், நீலகிரி, கோயம்புத்தூர், அதே போல் வந்து பொள்ளாச்சி, கரூர், சிதம்பரம், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய தொகுதியில் வந்து பாஜக வந்து நேரடியாக போட்டியிடுது. அதே போல் வந்து இந்த கூட்டணியில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து 10 தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அந்த 10 தொகுதிகள் விவரம் வருமாறு வந்து காஞ்சிபுரம், அரக்கோணம், தருமபுரி, ஆரணி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம், திண்டுக்கல், மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய 10 தொகுதிகளை வந்து பாமக வந்து போட்டியிடுது. அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு, அதாவது ஓபிஎஸ் அணி வந்து ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடுது. சற்று முன்பு வந்து செய்தியாளர்களை சந்தித்த ஓபிஎஸ் அவர்கள் தானே வந்து ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட போறதா சொல்லியிருக்காரு. இரட்டலையை மீட்பதற்காக தானே களமிறங்கியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. அதே போல் வந்து அடுத்ததாக புதிய நீதி கட்சி, பாஜக கூட்டணியில் இருக்க புதிய நீதி கட்சி வந்து வேலூர் தொகுதியில் போட்டியிடுது. புதிய நீதி கட்சியோட நிறுவனர் ஏசி சண்முகம் அவர்களே வந்து அந்த தொகுதியில் போட்டியிட போறதா அறிவிக்கப்பட்டிருக்கு. அதே போல் வந்து பாஜக கூட்டணியில் இருக்க இந்திய ஜனநாயக கட்சி வந்து தாமரை சின்னத்தில் போட்டியிடுறாங்க. பெரம்பலூரில் வந்து இந்திய ஜனநாயக கட்சியோட நிறுவனர் வந்து பாரிவேந்தர் அவர்கள் வந்து போட்டியிடுறாரு. அதே போல் புதிய நீதி கட்சியுமே வந்து தாமரை சின்னத்தில் தான் போட்டியிடுது. இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம் அதுவும் வந்து தாமரை சின்னத்தில் சிவகங்கை தொகுதியில் போட்டியிடுது. தமிழக மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம் ஜான் பாண்டியன் அவர்களோட கட்சி வந்து தென்காசியில் போட்டியிடுது. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணியில் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து போட்டியிடுறாங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு வந்து 2 தொகுதிகள் வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஒன்று திருச்சிராப்பள்ளி, ஒன்று தேனி. அதே போல் வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு வந்து ஈரோடு, ஸ்ரீபெரும்புதூர், தூத்துக்குடி ஆகிய 3 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. மொத்தமுள்ள 40 தொகுதிகளுக்கான அந்த பட்டியல் வந்து வெளியாயிருக்கு. அதில் வந்து பாஜக 19 தொகுதிகளில் போட்டியிடுது. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து 10 தொகுதிகளில் போட்டியிடுது. ஓபிஎஸ் அவர்கள் வந்து ராமநாதபுரத்தில் தனி சின்னத்தில் போட்டியிடுவேன்னு சொல்லியிருக்காரு. தாமரை சின்னத்தில் போட்டியிட மாட்டேன், தனி சின்னத்தில் போட்டியிடுவேன். ஏன்னா வந்து இரட்டைலை தொடர்பான வழக்கு நிலுவையில் இருப்பதால் வந்து பாஜக எனக்கு அதிகமான தொகுதிகள் கொடுக்க முன் வந்தாங்க. ஆனால் நானே வந்து தொண்டர் பலத்தை வந்து ஒரு தொகுதியில் நிரூபிப்போம் என்பதற்காக வந்து அந்த முடிவை எடுத்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது கிட்டத்தட்ட 15 தொகுதி வரையும் நாங்கள் கேட்டிருந்தோம். ஆனால் வந்து அவங்களும் கொடுக்க மனம் வந்து வந்தாங்க. நாங்கள் வந்து ஒரு தொகுதியை அப்போ சுருக்கிக்கிட்டோம். இரட்டை சின்னம் தொடர்பான வழக்கு நிலுவையில் இருக்கிறதுனாலையும் சிவில் சூட் பெண்டிங்கில் இருக்கிறதுனாலையும் ஸோ இப்போதைக்கு வந்து ஒரு தொகுதியில் மட்டும் போட்டிடுறேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். அதை நானே களமிறங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சற்று முன்பு வந்து செயலர் சந்திப்பை சொன்னார். தொடர்ந்து வந்து புதிய நீதி கட்சி வந்து வேலூர் தொகுதியில் வந்து போட்டியிடுது. அங்கே வந்து தாமரை சின்னத்திலேயே வந்து ஏசி சண்முகம் வந்து போட்டிடுறாங்க. இந்திய ஜனநாயக கட்சி பாரிவேந்தர் வந்து பெரம்பலூர் தொகுதியில் தாமரை சின்னத்தில் போட்டிடுறாரு. இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம் தேவநாதன் யாதவ் அவர்கள் வந்து சிவகங்கை தொகுதியில் தாமரை சின்னத்திலே போட்டிடுறாரு. தமிழக மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம் ஜான் பாண்டியன் வந்து தென்காசியில் தாமரை சின்னத்திலே போட்டிடுறாரு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து 2 தொகுதியில் போட்டியிடுது. திருச்சிராப்பள்ளி, தேனி 2 தொகுதியில் போட்டியிடுது. தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து ஈரோடு, ஸ்ரீபெரும்புதூர், தூத்துக்குடி ஆகிய 3 தொகுதியில் போட்டியிடுது. ஸோ மொத்தமுள்ள இந்த 40 தொகுதிக்கான பட்டியல் வந்து வெளியாகிருக்கு.
ஏற்கனவே வந்து திமுக கூட்டணி வந்து பட்டியலை வந்து வெளியிட்டுருச்சு. எந்தெந்த தொகுதிகளில் யார் யாருன்றது மட்டும் இன்னும் முடிவு செய்யப்படாமல் இருக்குது. அதாவது காங்கிரஸ் கட்சி மட்டும் இன்னும் வந்து வேட்பாளர்களை அறிவிக்காமல் இருக்குது. அது நாளைய தினம் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதிமுகவும் தன்னுடைய பட்டியலை வெளியிட்டுருச்சு. எந்தெந்த அதிமுக கூட்டணியில் வந்து தேமுதிக, எஸ்டிபிஐ உள்ளிட்ட கட்சிகள் இருக்குது. ஸோ அவங்களும் வந்து அந்த பட்டியலை வெளியிட்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து தமிழக தேர்தல் களம் வந்து சூடு பிடிச்சிருச்சு, தன்னுடைய இறுதி யுத்தத்தை தொடங்கிடுச்சு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ எல்லா கட்சிகளுமே வந்து தங்களுடைய களத்தை வந்து தீவிரப்படுத்தியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து பாஜக தன்னுடைய பட்டியலை வந்து வெளியிட்டிருக்கு. நாளையிலிருந்து தேர்தல் பிரச்சாரமும் தொடங்க இருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி எல்லாருமே வந்து பிரச்சாரத்தையும் ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ அடுத்து வரும் நாட்கள் வந்து தேர்தல்